Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இன்று நீ உயிருக்கு உயிராக நினைத்து கொண்டு இருக்கின்ற உன் துணையை பற்றித்தான் உன்னிடம் கூற நான் இப்பொழுது வந்து இருக்கின்றேன் தங்கமே. அவருடைய மனதில் உண்மையான காதலும் அன்பும் இருக்கின்றதா என்று நீ இதன் மூலமே தெரிந்து கொள்வாய். உன்னுடைய துணையின் மனதில் நான் சென்று படித்துவிட்டுத்தான் வருகின்றேன் தங்கமே. அவர் எப்பொழுதும் உன்னையே நினைத்து கொண்டு தான் இருக்கின்றார். உன்னை தவிர வேறு யாருக்கும் என்னுடைய மனதில் இடம் இல்லை என்று கூறியும் விட்டார். இனி வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று கூறுகின்றார் தங்கமே. உன்னை மற்றவர்கள் ஒதுக்கும் போது ஒதுங்கியே இருந்து விடு. அலையில் மிதக்கும் குப்பையாக அல்ல, சீறி ஒதுங்கும் அலையாகவே வாழ்ந்து காட்டு தங்கமே. உன்னை அவமானப்படுத்தும் போது தலை குனிந்து நிற்காதே. நெஞ்சை நிமிர்த்தி நேர்மையாக இரு தங்கமே. உனக்கு நல்ல நேரம் வரும் என்று தன்னம்பிக்கையோடு. மற்றவர்களின் அலட்சியம் உனக்கு விதைக்கப்பட்ட லட்சியம். அதனால் துவண்டு போகாதே. துணிந்து வாழ பழகு. வெற்றி வெகும் தூரத்தில் இல்லை. நிச்சயம் நீ அனைத்திலும் இருந்து வெற்றி பெறுவாய். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இதுவே நிரந்தரம் என்று நினைத்து கொள்ளாதே. நிலைகள் மாறும் காலம் வரும். உனக்கு நான் மாற்றுவேன். நீ எல்லா செல்வ வளங்களை பெற்று நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் உன் துணையுடன் நீ வாழ்வாய். எந்த ஒரு வேலையை செய்ய நினைத்தும் செய்ய முடியாமல் கவலைகள் வாட்டிக்கொண்டு இருந்தனே அல்லவா? அவை அனைத்தையுமே இன்றே நீ செய்து முடிப்பாய். உன் மனதில் நீ சுத்தமாக இரு தங்கமே. உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் இருந்தாலும் நீ வணங்கும் முருகன் அவர்களை உன்னை விட்டு விலகி வைத்திடுவான். நிச்சயம் உன்னுடைய துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர். அவருடைய மனதில் உறுதியாக நீ மட்டும்தான் இருக்கின்றாய் தங்கமே. உன் மேல் மட்டும்தான் அவருக்கு அன்பு கடந்த பாசமும் நேசமும் இருந்து வருகின்றது. உனக்கான அடையாளத்தை உலகம் உணரும் வரை உன்னை பற்றிய விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும்.
அதற்கெல்லாம் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நீ உன் துணைக்கு உண்மையாக இருக்கும் வரை யாரை பார்த்தும் தலை குனிய வேண்டிய அவசியம் இல்லை தங்கமே. நீங்கள் இருவருமே வாழ்க்கையில் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கின்றீர்கள். இதன் பிறகு என்ன கவலை? நீ நல்லவர்கள் என்று நம்பியவர்கள் உனக்கு துரோகம் செய்து விட்டார்கள் என்று கலங்காதே. அப்பன் உன் முருகன் இருக்கின்றேன். உன் முன்னால் நல்லவர்கள் போல் பேசுவார்கள், பின்னால் உன்னை கேவலமாக பேசுவார்கள். கலங்காதே, நான் அவர்களை பார்த்து கொள்கின்றேன். நீ உன்னை என்றும் நான் கைவிட மாட்டேன் தங்கமே. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.